ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஏன் அதிகமான மக்கள் ஏழையா இருக்காங்க, வறுமையில இருக்காங்க அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி உலகின் டாப் ஃபைவ் பணக்காரரான வாரன் பஃபட் யோசிச்சு பன்னெண்டு ரீசனை சொல்லியிருக்கார். அதாவது பன்னெண்டு வழிமுறைகளை சொல்லியிருக்கார். இந்த பன்னெண்டு வழிமுறைகளை செயல்படுத்துறதுனால தான் நிறைய பேர் இந்த உலகத்துல ஏழையா இருக்கிறாங்க அப்படின்னு அவர் கோடிட்டு காமிச்சிருக்கார். அந்த பன்னெண்டு விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போறேன். இந்த பன்னெண்டு விஷயத்துல உங்ககிட்ட ஏதாவது இதுல இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் இருந்தா உடனே மாத்திக்கங்க, இல்லைன்னா நீங்களும் ஏழையாயிருவீங்க. இருக்கிறத வச்சுட்டு ஆனந்தமா வாழ்றதா அற்புதமான செல்வ செழிப்பான வாழ்க்கை. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நானே நான் நடத்தக்கூடிய பண வளக்கலை என்கின்ற பயிற்சி வகுப்புல சொல்லக்கூடியது, பணக்காரன் யார் அப்படின்னா தன் கட்ட என்ன இருக்கோ அதை வச்சு எல்லா விதங்களிலும் ஆனந்தமாய் இருப்பவன் பணக்காரன். கோடி கோடியா பணம் இருக்கிறதோ, லக்ஸரியான வீட்லேயோ லக்ஸரியான கார் இருக்கிறதுலையோ பணக்காரன் அல்ல. அவன் குடிசையில இருந்தாலும் அவன் தேவை அனைத்தையும் பூர்த்தி பண்ணி அதுல ஆனந்தமான எண்ணத்தோட இருந்தா அவன் பணக்காரன். ஸோ இப்ப நம்ம இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கையில பணம் ரொம்ப முக்கியமானது. Because money is good energy. பணம் இருந்தா பல அற்புதமான விஷயங்களை நம்ம அனுபவிக்க முடியும், பல அற்புதமான விஷயங்களை நம்ம உருவாக்க முடியும். ஏழையா இருக்கிறதுக்கு காரணம் பன்னெண்ட வாரன் பஃபெட் சொல்றாரு. அதை நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க ஏழையாக கூடாது, ஏழ்மையில இருக்கக்கூடாது, வறுமையில இருக்கக்கூடாது, வளமையா ரிச்சான மைண்ட் செட்டோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதுக்காகத்தான் இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம், ஒன்பது மணிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் வேலை கடினமா உழைச்சாத்தான பணக்காரர் ஆவேன் அப்படின்னு நிறைய பேர் நம்புறாங்க. அதுவே மிகப்பெரிய தவறான விஷயம் என்பதை அவர் கோடிட்டு காமிக்கிறார். ஏன்னா உழைக்கிறத ஹார்ட் ஒர்க்கு ஸ்மார்ட் ஒர்க்குன்னு ரெண்டு விதம் இருக்கு. ஹார்ட் ஒர்க்கில் தான் சக்ஸஸ் ஆகும் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஹார்ட் ஒர்க்கு தான் சக்ஸஸ் ஆகும், ஆனால் அதை ஸ்மார்ட்டாக செயல்படுறவன் தான் பெரிய சக்ஸஸ் ஆவாங்க. அதனால் ஒம்போதுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் உழைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மணி நேரம்னாலும் ஒரு மணி நேரம் முழு திறனையும் சரியான தொழிலில் சரியான வேலையில் செயல்பட்டால் ஏழ்மையிலிருந்து வெளியே வரலாம். இது ஒன்று. ரெண்டாவது, making career choice based on society and parents. அதாவது உங்களோட கேரியரை நீங்கள் முடிவு பண்ணுறது, இந்த துறைக்கு போகிறேன்னு நீங்கள் முடிவு பண்ணுறது எதை வச்சு? உங்களோட பெற்றோர்களை வச்சும் உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சொசைட்டியும் வச்சு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. கோயம்புத்தூர்ல இருந்தால் இன்ஜினியர் ஆயிரணும்டா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வார்த்தை இருக்குது. நமக்கு திறமை என்ன, எதில் போனால் நம்ம சிறப்பாக வருவோம், அதுல இருந்து எப்படி நம்ம பெரிய ஆள் ஆக முடியும்னு யோசிக்காம சுற்றி இருக்கிறவங்கள பார்த்து கேரியரை செலக்ட் பண்ணீங்கன்னா காணாம போயிருவீங்க. ஏன்னா குரங்குக்கு மரமேற போட்டியில தான் ஜெயிக்குமே தவிர நீந்திர போட்டியில ஜெயிக்காது. மீன் நீந்திர போட்டியில தான் ஜெயிக்குமே தவிர மரமேற போட்டியில ஜெயிக்காது. அந்தந்த திறமை இருக்கிறவங்க அந்தந்த துறையை சரியா செலக்ட் பண்ணாவே சக்சஸ் ஆக முடியும். புரிந்து செயல்படுங்கள். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, being too scared for failure and do anything. எதை செய்யறதுக்கும் பயம், எதை கத்துக்கிறதுக்கும் பயம், எதை முயற்சி செய்யறதுக்கும் பயம். பயம் என்ற ஒண்ணு இருந்துச்சுன்னா நீ ஏழ்மையின் உச்சத்துல இருக்கன்னு அர்த்தம். பயத்தை போக்கணும்னா நான் சொல்ற வழிமுறை பயத்தை சந்திப்பது தான். எப்ப நீ பயத்தை சந்திக்கிறியோ அப்பவே பயம் உங்ககிட்ட படிப்படியா போகும். எப்ப நீ பயப்படுறையோ பயம் உங்ககிட்ட படிப்படியாக அதிகரிக்கும். புரிந்து செயல்படு. தோல்விக்கு பயப்படாதே, தோல்விதான் கற்றுத்தரும். More failure is more learning, more learning is more earning. புரிந்து செயல்படுங்க. அடுத்தது நாலாவது விஷயம், taking advice from unsuccessful people. இதைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். தோல்வியாளனை பார்த்து, கஷ்டத்தில் இருக்கிறவனை பார்த்து, நஷ்டமானவனை பார்த்து, கெட்ட பழக்கத்தில் இருக்கிறவனை பார்த்து, வீணா போனவங்கிட்ட போய் தான் அட்வைஸ் கேட்பாங்க. அது எப்ப இவன் வீணா போகணும்னே கேட்பான். அப்படி கேட்டீங்கன்னா நீங்க காணாம போயிருவீங்க. அன்சக்சஸ்ஃபுல் பீப்புளை பார்த்து எப்படி அன்சக்சஸ்ஃபுல் ஆகக்கூடாதுன்னு தான் தெரிஞ்சுக்கணுமே தவிர அவங்ககிட்ட போய் சக்சஸை தெரிஞ்சுக்க கூடாது. ஏன்னா அவனே அன்சக்சஸ்ஃபுல் பர்சன். புரிஞ்சுதுங்களா? அதனால உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாராவது தோல்வி அடைஞ்சிருந்தாங்க, தொழிலிலேயோ ஆரோக்கியத்திலேயோ வாழ்க்கையிலேயோ அல்லது அவங்க செய்யக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்திலேயோ தோல்வி அடைஞ்சிருந்தாங்கன்னா அந்த தோல்வி ஏன் அடைஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கலாமே தவிர ஆனா அவர்கிட்ட இருந்து எந்த விதமான ரகசியத்தையும் கற்றுக்கொள்ளாதீர்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது அஞ்சாவது, focusing on saving instead of earning. புரிஞ்சுதுங்களா? அதாவது ஏர்னிங்கை பண்ணாம சேர்த்தணும், சேர்த்தணும் சம்பாரிச்சு தானே சேர்த்தணும். சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி சேர்த்த முடியும்? ஏன் சம்பாரிச்சு சரியான முதலீடுகளை பண்ணி அதன் மூலமா சேமிச்சா தான் முன்னேற முடியும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்தது, assuming rich people just got lucky. பணக்காரன் எல்லாம் ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தால பணக்காரன் ஆயிட்டான், அவன் என்னமோ மேஜிக் பண்ணி பணக்காரன் ஆயிட்டான், அவன் என்னமோ தில்லாலங்கடி ஆகி பணக்காரன் ஆயிட்டான்னு நம்புறதே தப்பு. ஏன்னா ஒவ்வொருத்தனுமே உழைத்து முன்னேறியவர்கள் தான். அவன் பணக்காரனாக்கு அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு அவனுக்கு தான் தெரியுமே தவிர நம்ம அதை பார்த்து அசூம் பண்ணிக்கிறது தவறான ஒரு விஷயம். ஏன்னா நான் பார்த்த நிறைய பணக்காரர்கள் உழைத்து உண்மையாய் மிகச் சிறந்தவர்களாய் உருவாகியவர்கள் தான். ஆனால் பணக்காரர்களை பார்த்து பொறாமைப்படுவதை விட்டுவிட்டு, அங்கலாப்புப்படுவதை விட்டுவிட்டு நாமும் அவனை விட உழைச்சு சிறப்பாக வரணும் அப்படின்னு நம்புங்க, அப்படின்னு நினையுங்க, அப்படின்னு உழையுங்க. அதுதான் முக்கியம். அடுத்தது ஏழாவது point, failing to make any investment. Investment பண்ணாம இருக்கிறது தான் மிகப்பெரிய தோல்வியே.
சம்பாதிக்கிறவனெல்லாம் கோடீஸ்வரன் ஆகிறது இல்லை. சம்பாதிக்கிறதையெல்லாம் சரியான வழிமுறையில கணக்கு வழக்கு எழுதி அதை சரியான இடத்துல சேமிச்சு அதை சரியாக இன்வெஸ்ட் பண்றவன் எல்லாமே பெரிய ஆளாக இருக்கான். ஸோ பணத்தை பணம் வர வர அதை சேமிக்க தெரியணும். அந்த சேமிப்பை வச்சு சரியான முதலீடுகள் செய்ய தெரியணும். முதலீடுகள் தான் பல பேர்த்த மிகப்பெரும் வெற்றியாளன ஆகியிருக்கு. முதலீடு செய்யாதவங்கெல்லாம் பணக்காரர் ஆக முடியாது. முதலீடு செய்யாதவர்கள் எல்லாம் சம்பாதிப்பதே வேஸ்ட்டு. அடுத்தது முக்கியமான point, not setting any financial goals. Financial goals ஒன்று வைக்கணுங்க. நான் இத்தனை சம்பாதிக்கணும், இத்தனை என் பேங்க்ல சேவிங் அக்கௌண்ட்ல இருக்கணும், இத்தனை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கணும், இத்தனை ஸ்பெண்ட் பண்றதுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்கு கோல் செட் பண்ணி அந்த கோலை நோக்கி நீங்க பயணிக்கணும். இது நிறைய பேர் பண்றதே இல்லைங்க. இதுதாங்க தப்பு. Financial goal is must in success of financial அப்படிங்கிறது. பணத்துல ஜெயிக்கணும், பணம் சார்ந்த துறையில் நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஃபினான்ஷியல் கோல், பணத்துக்கான குறிக்கோள், பணம் எவ்வளவு வேண்டும் என்று குறிக்கோள் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணணும். ஏன்னா முடிவு பண்ணாதான் அதற்கான செயல்பாடுகளை நீங்கள் செய்ய முடியும். எட்டாவது, ஸ்பெண்டிங் மோர் தென் ஏர்ன். சம்பாதிக்கிறத விட அதிகமாக செலவு செய்யறது. சம்பாதிக்கிறது ஐம்பதாயிரமா இருக்கும், ஆனால் செலவு பார்த்தா மாசம் மாசம் எழுபதாயிரமா இருக்கும். பணம் வந்துட்டு இருக்க வந்துட்டு இருக்க ரொட்டேட் பண்ணிட்டு தான் இருப்போம். ஒரு நாள் பணம் நின்றுச்சு, வராம நின்றுச்சு அப்படின்னா தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. அதனால் என்ன சம்பாதிக்கிறீங்களோ அதுல அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் மட்டும் செலவு செய்யுங்கள். முப்பது சதவீதத்தை பத்திரமாக சேமியுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதை வச்சு மறுபடியும் மறுபடியும் பணத்தை உருவாக்குங்க. ஏன்னா பணம் பணத்தை உருவாக்கும். எப்போது சரியான விஷயத்தை சேமிச்சு முதலீடுகள் செய்தால். புரிந்து செயல்படுங்கள். அடுத்தது பத்தாவது விஷயம், கன்ஸ்டண்டா ஏதோ ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டே இருப்பாங்க. இது அது ஏதோ ஒன்று எக்ஸ்கியூஸ் கேட்டு தப்பு பண்ணிக்கிட்டே ஏதோ ஒன்று சங்கடம் பண்ணிக்கிட்டே ஏதோ ஒன்று தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை செய்யாதீங்க. ஏன்னா ஏழைகள் எதை எடுத்தாலும் தள்ளி போடுவார்கள். ஏழை மனப்பான்மையில் இருப்பவங்க எதா இருந்தாலும் தள்ளி போடுவான் அப்படிங்கிறாங்க. கவனம் வையுங்க. அடுத்தது பதினொன்றாவது point, not learning new things. புது புது விஷயங்களை கற்றுக்கொள்ளாமல் இருப்பது. More learning is more earning. If you are learn new things, you can earn new things. செய்ததையே செய்து கொண்டு இருந்தால் கிடைப்பதே கிடைக்கும். செய்வதை புதுமையாக செய்ய வேண்டுமென்றால் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நீ புதியதாய் கற்றால் புதியதாய் செய்வாய், புதிய வருமானம் வரும், புதிய வாழ்க்கையை உருவாக்க முடியும். அதனால் புது புது விஷயங்களை கற்றுக்கொண்டே இருங்க. நியூ திங்ஸ் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருங்க. பன்னெண்டாவது, லேக்கிங் ஆஃப் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். நிறைய பேருக்கு இருக்கிறது அதுதான். என்னால எல்லாம் எங்க முடியுங்க, நம்மளுக்கெல்லாம் இது செட் ஆகாதுங்க, என்னத்தை செஞ்சு என்னத்தை பண்ணி எங்கேங்க அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நைட்டு படுக்கிறதுக்கு பதினொன்று பன்னெண்டு ஆயிடுதுங்க. இந்த மாதிரி தன்மேலேயே தன்னம்பிக்கை இல்லாம சுய சந்தேகத்தோட ஏண்டா வாழறோம் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா நீ ஏழை.
நீ பணக்காரர் ஆக வேண்டுமென்றால் உனது தன்னம்பிக்கையை அபரீதமாக நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நீ அதிகரித்து கொண்டே இருந்தால் மட்டும்தான் நீ ஏழ்மையை விரட்ட முடியும். நீ ஏழை குடும்பத்தில் பிறந்தது தவறில்லை, ஆனால் நீ இறக்கும் போது உனது குடும்பம் ஏழையாக இருந்தால் அது உன் தவறுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய குடும்பத்தை முன்னேறாம தடுக்கக்கூடியதே செல்ஃப் கான்பிடன்ஸ் இல்லாத நபர்களால்தான். கணவன் கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் மனைவி தேடுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணணுங்க, சொந்த வீடு வாங்கணுங்க, நகை வாங்கணுங்க, நான் பெருசாக சாதிக்கணுங்க, என் பிஸ்னஸ் நம்பர் ஒன் வரணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் எதுக்கு பண்ணிட்டு என்னப்பா அப்படிங்க. அந்த மாதிரி நபர் வீட்டுக்கும் பாரம் நாட்டுக்கும் பாரம் தான். அதனால தன்னம்பிக்கையோட நீங்க செயல்பட்டா மட்டும்தான் வெல்ல முடியும். நான் சொன்ன பன்னெண்டு பாயிண்ட் உங்க வீட்டுல உங்க நபர்கிட்ட உங்களை சுத்தி இருக்கிறவங்ககிட்ட இருந்துச்சுன்னா இந்த பன்னெண்டு பாயிண்ட்டை மாத்துங்க. மாத்துனது அப்படிங்கிறதே ஏழ்மையில இருந்து வளமைக்கு நீங்கள் மாறுவீர்கள், ஏழையில் இருந்து பணக்காரராய் நீங்கள் மாறுவீர்கள், தோல்வியாளரிலிருந்து வெற்றியாளராய் மாறுவீர்கள். புரிந்து செயல்பட்டால் நாளை நீங்களும் செல்வ செழிப்பான கோடீஸ்வரர் வாழ்க்கையை உருவாக்க முடியும். இந்த பன்னெண்டு விஷயத்தை நான் சொன்னதை ஒரு நோட்டு போட்டு எழுதி இதில் எதை எதை மாற்ற முடியுமோ உடனே மாற்றுங்க. ஏழ்மையை விரட்டை அடியுங்கள், செல்வ செழிப்பான செழுமையான வாழ்க்கையை உருவாக்குங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்களைத்தான் நான் பயிற்சி வகுப்பாக நடத்தி தனி ஒரு மனிதனை ஆன்மீக பலத்தோட வாழ்வியல் பலத்தோட வெற்றி பெற வச்சுட்டு இருக்கேன். உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறணும்னா என்னை சந்தியுங்க. நூறு நாட்கள்ல உங்க வாழ்க்கையில நூறு சதவீதம் முன்னேற்றத்தை உருவாக்கி நிச்சயம் தருகிறேன். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற. மீண்டும் ஒரு அற்புதமான செல்வ செழிப்பான நேர்மறையான பதிவுல உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள். நல்லது நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க பணமுடன்.